அனைவருக்கும் வணக்கம்ங்க. 31/8/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு மட்டும் நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுக்கலாம். நேரில் போய் பார்க்குறதும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி தர்றோங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. மயிலை காளை கன்றுகள் இரண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புல இறக்கம் இல்லைங்க. புறவு ஏத்தம் இருக்குதுங்க. ரெண்டுக்குமான வயது 8 to 9 மாதங்கள் ஆகுதுங்க. ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள் வயது 9 மாதம், இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. ஜோடியினுடைய விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. ரெண்டுமே நல்ல கூறுவாரான கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு காளைகள் மூலமாக இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்றுகள். இரண்டிற்கும் குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. இந்த தரத்தில் வாங்கி உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் பக்குவமாக பழக்கிக்கலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை ஜோடி காளை கன்றுகள். ஜோடியினுடைய விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக உண்டுங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு மாற்றி கொடுக்குறோம். பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்கி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிட பதிவு தானுங்க. அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றி முழுமையான விளக்கம் நம்ம குறிப்பிட்டுறோம். வாங்குறவங்க ஒரு முறை அந்த ஆடியோவை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து வேறு கன்றுகளை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அட்வான்ஸ் பண்ணாதீங்க. என்றைக்கு நேரில் போய் பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குதோ அந்த அன்னைக்கு நேரில் போய் பார்க்குறதுக்கான சந்தர்ப்பம் அமையுதோ அந்த அன்னைக்கு என்ன கன்றுகள் இருக்குதுங்கிறத வாட்ஸ்அப்பில் மூலிமா வாங்கி பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு போய் பார்த்து இருக்கிற கன்றுக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரலாமுங்க. தெளிவான ஜோடி காளை கன்றுகள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்க முடியுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க பல் கடை முளைப்பில் இருக்கக்கூடிய வண்டி உழவுக்கு போகக்கூடிய தரமான ஒரு காங்கேயம் காராம்பசு காளைங்க. ரேஸில் ஓடின காளை தானுங்க. ஒற்றைங்க, அதாவது ஒத்தை காளைங்க. வலதுக்கு, அதாவது உழவில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு போகுங்க. வளத்தில் போகக்கூடிய காளை, நல்ல பெருவெட்டான காளைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. பல் வந்து 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. வண்டி உழவு ரேஸ் மூணுக்குமே போகும். வளத்தில் போகக்கூடிய மாடு, நல்ல பெருவெட்டான காளை. உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் வாங்கி இதற்கு ஒரு ஜோடி வந்து மயிலையோ செவலையோ இல்லை லம்பாடியோ எது வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சு வச்சுக்கலாம். ஒற்றை காளை உங்களுக்கு தேவைப்படுது, இல்லை ஒற்றை வண்டிக்கு கீது நீங்கள் ஓட்டணும், மாட்டு வண்டிக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா வாங்கலாமுங்க. விலை 69,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான், முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. தெளிவான ஒரு காராம்பசு காளை, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. புடிக்கணக்கு மற்ற விவரங்கள் ஏதாவது தேவைப்படுதுன்னா தாராளமாக நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணலாம். விற்பனை விலை 69,000 ரூபாய். உழவுலையும் வண்டியிலையும் ரேஸ்லையும் வளத்தில் போன காளைங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஈத்து ஈனிய நல்ல ஒரு குவாலிட்டியான மயிலை கிடாரிங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. தலையீத்தில் காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 அந்த மாதிரி கறந்துருக்குது. மீண்டும் மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து செனை உறுதி ஆகலைங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி வளர்ப்புக்கு தேவைப்படுது. இல்லை வண்டி உழவுக்கு ஏதாவது நீங்கள் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஓட்டுறதுக்கு வேணும், நல்ல கூர்வாராக வேணும், பேர் சொல்கிற மாதிரி நல்ல மாடாக வரணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. இன்னும் செனை உறுதி ஆகலை. தலைச்சனில் 1.5 1.5 கறந்துருக்குது. கால் அணைக்காமல் பீச்சி இருக்குதுங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி வேணும், பல்லு பாக்கியில் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்ல விளாற கொம்புங்க. ஒரு 4 ஈத்து ஆகும்போது பார்த்தீங்கன்னா நேர் கொம்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக வந்து சேரும். இன்னும் மாடு பெருவெட்டு கணத்தில் வந்து சேருங்க. விற்பனை விலை 39,000. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. நேரில் வந்து வாங்கலாம். வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க செவலை கிடாரி கண்ணோட பதிவு மட்டும்தானுங்க. இது இரட்டை கன்று மாடுகள் அப்படி இல்லைங்க. தத்து கண்ணை வேற ஒரு மாட்டில் ஊட்ட வைக்குதுங்க. கன்று மட்டும் விற்பனைக்கான பதிவு. ரைட் சைடில் ஊட்டுற கன்று செவலை கன்று கிடாரி கன்றுங்க. 20 நாள் கன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 6500 ரூபாய்ங்க. உங்களிடம் ஏதாவது கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, நீங்கள் வந்து பால் ஊட்ட வச்சு வளர்க்கலாம், கிடாரி கன்றை விரும்பி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, காங்கைங்கன்று வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கன்றை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. கன்று மாடு விற்பனைக்கு இல்லைங்க, கன்றுக்குட்டி மட்டும்தான், அதுவும் தத்து கன்று மட்டும்தான் விற்பனைக்குங்க. தெளிவான கன்று, நல்ல உடல் அமைப்புங்க. மூஞ்சி பாருங்கள், ஒரு ஜான் முகம்ங்க. காதுகள் ரெண்டும் பார்த்தீங்கன்னா வெத்தலை காதுன்னு சொல்கிற மாதிரி சிறு காதுகள். நல்ல கூறுவாரான ஒரு கிடாரி கன்று. விற்பனை விலை 6500 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. நேரில் போய் பார்த்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுக்குறோமுங்க. தெளிவான கன்று வேணும், கண்டிப்பாக உங்களால் ஒரு 3 மாதம் வேறு மாட்டில் ஊட்ட வச்சு வளர்க்க முடியுங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்க. குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணிங்கனாலே கன்றினுடைய வளர்ச்சி சீராக இருக்குங்க.